நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேற இந்த திருப்புகழ் தினமும் பாராயணம் செய்தால் நல்லதே நடக்கும். வாதினை யடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமது ஒழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம் அணிந்து பணியேனே. ஆதியொடு மந்த மாகிய நலங்கள் ஆறுமுக மென்று தெரியேனே. ஆனதனி மந்த்ர ரூபநிலை கொண்டது ஆடுமயி லென்பது அறியேனே. நாதமுடு விந்து வான உடல் கொண்டு நானிலம் அலைந்து திரிவேனே. நாகம் அணிகின்ற நாதநிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதியுணர்கின்ற வாழ்வு சிவமென்ற சோகமது தந்து எனையாழ்வாய் சூரர்குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. வம்பு செய்வது போன்று அடர்ந்து நெருங்கி வேலொத்த கண்களை உடைய பெண்களின் மயக்குதல் என்னை நீங்கி நான் தெளிவு பெறவில்லையே. நல்ல மலர்களாலான மாலைகளை தொடுத்து நின் சீரிய அடிகளில் சூட்டி நான் பணியவில்லையே. முதலில் தொடங்கி இறுதி வரை உள்ள சகலல நலன்களும் ஆறுமுகம் என்ற உண்மையை நான் தெரிந்து கொள்ளவில்லையே. ஒப்பற்ற ஓங்கார மந்திர ரூபநிலை கொண்டது ஆடுகின்ற நிலையிலுள்ள மயில்தான் என்று அறியவில்லையே. நாதமும் பிந்துவும் சேர்ந்து உருவாக்கிய இவ்வுடலால் உலகமெல்லாம் அலைந்து திரிகின்றேனே. குண்டலினியாக ஓடும் பிராணவாயு அடைகின்ற ஆறாவது நிலையை ஆக்ஞா சக்கரமாகிய ஒளி வீசும் ஞான சதாசிவ நிலையை கண்டு தரிசித்து விருப்புற்று அந்த நிலையிலே நின்று நான் தொழவில்லையே. அந்த ஞான ஒளியை உணர்கின்ற வாழ்வே சிவ வாழ்வு என்ற சோகம் அது நானே. அதுவே நான் என்ற நிலை தந்து என்னை ஆழ்வாய். சூரர் குலத்தை வென்று வெற்றியோடு போய் பழமுதிர் சோலை மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே.